நேற்று இரவு திருச்செந்தூரில் இருந்து சென்னைக்கு புறப்பட்ட ரயில் ஸ்ரீவைகுண்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ரயில் நிலையத்தில் தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருப்பதால் வாக்கி டாக்கி மூலமாக பேசியிருக்கின்றனர். இந்த பயணிகளை மீட்பது குறித்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் உயர்மட்ட குழு கூட்டமானது நடந்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சதீஷ்மணி வழங்கிட கேட்கலாம். சதீஷ்மணி, வணக்கம். அந்த வாக்கி டாக்கி மூலமாக பயணிகள்கிட்ட பேசினதுல அவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்க, அவங்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது, அவர்கள் எப்போது முழுமையாக மீட்கப்படுவார்கள், விவரம்.
நிச்சயமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல வரலாறு காணாத ஒரு மழை பொழிவு ஏற்பட்டிருக்கு. கடந்த 48 மணி நேரம் பெய்த தொடர் கனமழையின் காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஜீவநிதியான தாமிரபரணியில் கிட்டத்தட்ட 1 லட்சம் ஆன கன அடி தண்ணீரானது இந்த வெள்ளத்தால் சென்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களிலும் பெரும்பாலான இடங்களில் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இந்த நேரத்தில் தான் திருச்செந்தூரிலிருந்து நேற்று இரவு 8 மணிக்கு புறப்பட்ட திருச்செந்தூரிலிருந்து சென்னை செல்லக்கூடிய அந்த திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது ஸ்ரீவைகுண்டத்தை கடக்கும் முயன்ற போது பெய்த கடும் மழை காரணமாக அந்த ரயிலானது ஸ்ரீவைகுண்டம் அந்த ரயில் நிலையத்திலேயே நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையை தொடர்ந்து கிட்டத்தட்ட 22 மணி நேரங்களை தாண்டியும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரயிலில் உள்ள பயணிகள் மற்றும் ரயில்வே பைலட், TTR உள்ளிட்டவர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் தொடர்பு சாதனங்கள் முற்றிலுமாக செயலிழந்து போன நிலையில வந்து தற்போது வந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஏற்கனவே உள்ள பைலட் மற்றும் பைலட்டை வந்து வாக்கி டாக்கி மூலமாக வந்து தொடர்பு கொண்டு அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை வந்து கள நிலவரங்களை கேட்டு வருகிறார். கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து அந்த ரயிலில் இருப்பதாக வந்து தெரிய வந்திருக்கு. அந்த ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தை சுற்றிலும் வந்து கிட்டத்தட்ட ஏராளமான அளவுக்கு வந்து வெள்ள நீரானது இருப்பதால் கடந்த 22 மணி நேரமாக பல்வேறு கட்ட முயற்சிகள் எடுத்தும் அந்த பகுதியை சென்றடைய முடியவில்லை. காரணம், இந்த தாமிரபரணியானது வந்து கலக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டத்தை தாண்டி தான் வந்து கடலில் வந்து அந்த நதியானது கலக்கிறது. இதே போல ஸ்ரீவைகுண்டத்தை சுற்றி ஏராளமான குளங்களும் உள்ளன, குளம் பாசனங்களும் இருக்கின்றன. இதன் காரணமாக ஆறு பிளஸ் அந்த குளத்தில் உள்ள நீர் காரணமாக எங்கும் ஸ்ரீவைகுண்டம் முழுவதுமாகவே தண்ணீரில் தத்தளிப்பதால் மீட்பு படையினரால் உடனடியாக செல்ல முடியவில்லை. இதே நேரத்தில் பயணிகள் வைத்திருந்த செல்போன் உள்ளிட்ட அனைத்து தொடர்பு சாதனமும் துண்டிக்கப்பட்ட நிலையில உடனடியாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இது தொடர்பாக இந்த ரயிலில் சிக்கியுள்ளவர்களை மீட்பது குறித்து பேரிடர் மீட்பு குழு, அதே போல மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்டவருக்கும் வந்து தொடர்பு கொண்டு தகவல் அளித்திருக்கிறார்கள். மேலும் தற்போதைய நிலைமையில கிட்டத்தட்ட 22 மணி நேரம் கடந்த நிலையில அங்குள்ள பேசஞ்சர், அதாவது பயணிகளோட நிலைமை எவ்வாறு இருக்கிறது, அவர்களை எவ்வாறு மீட்பது என்பது குறித்து வாக்கி டாக்கி மூலம் சென்னையில் உள்ள உயர் அதிகாரிகள் வந்து தொடர்ந்து அங்கு வந்து தொடர்பு கொண்டு அங்கு கள நிலவரத்தை வந்து கேட்டு வருகிறார்கள். மற்ற அனைத்து தொடர்பு சாதனங்களுமே வந்து துண்டித்து போன நிலையை வந்து வாக்கி டாக்கி தான் தற்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். இது தற்போதைய நிலவரப்படி வந்து அவங்களுக்கு வந்து உணவு கூட வந்து ஒரு கொடுக்க முடியாத ஒரு சூழல் தான் காணப்படுது. ஏனென்றால் அந்த தண்ணீர் வெள்ளம் காரணமாக அவர்களுக்கு வந்து அந்த கிட்டத்தட்ட 20 மணி நேரத்தை தாண்டி வந்து பயணிகளுக்கு உணவு அளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. மீட்பு படையினராலும் தற்போது அந்த பகுதியை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதே நேரத்தில் தேசிய பேரிடர் மீட்பு குழு, மாநில பேரிடர் மீட்பு குழு உள்ளிட்டவருக்கும் தகவல் அளிக்கப்பட்டு அவர்களும் வந்து பல்வேறு கட்ட இன்னல்கள் மற்றும் தடைகளை தாண்டி தான் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் நாங்கள் வந்து அந்த பயணிகளை வந்து பயணிகள் இருக்கும் இடத்தை வந்து நெருங்கி விடுவோம் என வந்து நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பக்கம் அந்த முயற்சியில் நடந்துட்டு இருக்கிறேன். இதே வேளையில கிட்டத்தட்ட 22 மணி நேரத்துக்கு மேலாக உணவு இல்லாமல் இருப்பதால் குழந்தைகள் மற்றும் சில வயதானவர்கள் வந்து அங்கு மயங்கிய நிலையில் இருப்பதாக ஒரு தகவல் கூறப்படுகிறது. ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் இந்த ஸ்ரீவைகுண்டம் ரயிலில் சிக்கியுள்ள மக்களுக்கு வந்து உணவளிப்பதற்காக வந்து சூலூர், கோவையில் உள்ள சூலூர் விமானங்கள் மூலமாக உணவளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து அந்த ஹெலிகாப்டர் வந்து தற்போது திருநெல்வேலி வந்தடைந்திருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து ஸ்ரீவைகுண்டம் செல்வதற்கான அந்த அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பதனால அதோட காலநிலையும் வந்து அங்க சாதகமாக இல்லை என கூறப்படுகிறது. அதனாலதான் ஏற்கனவே வந்து இந்த மீட்பு பணிக்காக கொண்டு செல்லப்பட்ட அந்த கடலோர காவல்படையினுடைய ஹெலிகாப்டரும் வந்து தற்போது வரை காலநிலை சரியாகும் வரை வந்து அவங்க வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் வந்து தற்போது விமானப்படையினுடைய ஹெலிகாப்டர் வந்திருக்கு. அங்கு பறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா, தொடர்ந்து வந்து மழை பெய்து கொண்டிருப்பதால அந்த காலநிலைக்கு வந்து ஏற்றவாறு ஹெலிகாப்டர் இயக்க முடியுமா என்பது குறித்தும் ஒரு ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. இதே நேரத்துல சென்னை மற்றும் மதுரை இந்த இரண்டு மண்டலங்கள்ல இருந்து வந்து வாக்கி டாக்கி மூலமா அங்க வந்து மக்களை வந்து எவ்வாறு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன நிலைமையில இருக்காங்க, அவங்களை எப்படி காப்பாற்றலாம் அப்படிங்கிறது குறித்து சென்னை அந்த கூட்டத்தினை தொடர்ந்து தான் வந்து தொடர்ந்து அவங்க வாக்கி டாக்கி மூலமா பேசிட்டு இருக்காங்க, அங்க என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இதே நேரத்துல திருநெல்வேலி மற்றும் மதுரையில் உள்ள மாவட்ட இந்த ரயில்வே உயர் அதிகாரிகள் வந்து மாவட்ட நிர்வாகத்தை வந்து தொடர்பு கொண்டு இருக்காங்க. தொடர்ந்து அவங்கள வந்து நாங்க மீட்டுருவோம், கூடிய விரைவில் நாங்க மீட்டுருவோம் அப்படின்னு தான் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இதே நேரத்துல ஹெலிகாப்டரும் வந்து அங்க வந்து செல்வதற்கான சாதகமான அந்த சூழ்நிலையும் வந்து இருக்கா அப்படிங்கறத ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா கிட்டத்தட்ட ஒரு 22 மணி நேரத்துக்கு மேலாக ரயிலிலே இருப்பதால் வந்து பயணிகள் வந்து சிலருக்கு வந்து வயதானவர்கள், சில நோய்வாய்ப்பட்டவர்களும் வந்து கடும் அவதிக்குள்ளாக இருப்பதாகவும், சிலர் வந்து ஒரு மயக்கமடைந்த நிலைமையில இருப்பதாகவும் வந்து அந்த வாக்கி டாக்கி மூலமா அந்த பேசக்கூடிய அந்த தகவல் மூலமா வந்து ரயில்வே உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. ரயிலானது வந்து ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் தான் இருக்கிறது. அதை விட்டு வேற எந்த பகுதியிலும் வந்து ரொம்ப மிக நீண்ட தொலைவிலேயோ அல்லது வேற எங்கு பகுதியிலுமே வந்து நிறுத்தப்படவில்லை. அதே நேரத்தில் ரயில் நிறுத்தக்கூடிய இடத்தை தவிர்த்து மற்ற இடங்கள் எல்லாமே வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. அதனால் தான் வந்து அவர்களை மீட்பதில் பெரும் கடும் சவால் நிறைந்திருக்கிறது. எனவே அவர்கள் மீட்பது குறித்தும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்பது குறித்தும் வந்து தொடர்ந்து சென்னையில் உள்ள நம்ம சென்ட்ரல் ரயில்வே நிலையத்துல இந்த உயர் அதிகாரிகள் தலைமையில இந்த ஆலோசனை கூட்டம் நடந்து வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்துல தான் என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன எடுக்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் தொடர்ந்து வாக்கி டாக்கி மூலமா வந்து அவங்க கம்யூனிகேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதே நேரத்துல ஒரு பக்கம் தேசிய பேரிடர் மீட்பு குழு, மாநில பேரிடர் மீட்பு குழு, மாவட்ட நிர்வாகம், விமானப்படை உள்ளிட்டோரும் வந்து ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள சிக்கியுள்ள அந்த ரயில் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சிக்கியுள்ள மக்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என வந்து ஒரு நான்முனை முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் விரைவில் நெருங்கி விடுவோம் என வந்து நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் உணவு கிட்டத்தட்ட 22 மணி நேரம் மேலாக வந்து உணவு கொடுக்கப்படாமல் இருப்பதால் பயணிகள் வந்து கடும் அவதிக்குள்ளாயிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி சதீஷ்மணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.